ஓம் தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பிராப்தம் கர்மா விதி ரேகை. இன்றைக்கு தலைப்பு தான் பிராப்தம் கர்மா விதி ரேகை. இப்போ நம்ம கையில் ரெண்டு கையும் நம்ம கூட பிறந்தது. இப்போ ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகத்தை கணிச்சு அந்த வானவெளியில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையை பற்றி நம்ம வந்து அதை வச்சு வாழ்வ வாழ்வாதாரம் எப்படி நமக்கு போகும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம கையை பொறுத்தவரையிலும் கையில் உள்ள ரேகைகள் மேடுகளை வைத்து நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி போகும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதான் இப்போ நம்ம கைரேகைக்கு வந்திருக்கோம். இப்போ பிராப்தம் கர்மா விதி இது மூணுமே ஒரே ஒரு அர்த்தம்தான். பிராப்தம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது பிராப்தம். கர்மா நீங்கள் செய்த செயல், அதனுடைய உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதான் கிடைக்கும், அது பிராப்தம். இது கர்மா, அது விதி. இது மூணுமே விதி ரேகையில காணக்கூடியது. இப்போ ரெண்டு கையிலையும் பார்த்தோம்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முன்னாடி என்ன செஞ்சோம், இப்போ என்ன செய்கிறோம், என்ன செய்வோம் அப்படிங்கிறத நம்ம ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். இதில் ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கிறது முதல்ல விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை நம்ம சனிமேட்டுக்கு வரக்கூடிய இந்த பாம்பு விரல் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. இந்த விதி ரேகை சனிமேட்டில் தான் முடியணும்னு கிடையாது. ஆனால் நேராக சனிமேட்டுக்கு வரும். சனிமேட்டுக்கு வந்துட்டு குருமேட்டுக்கு போகலாம், சூரிய மேட்டுக்கும் போகலாம், புதன் மேட்டுக்கும் போகலாம். அதனுடைய முழு பலனை விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த விதி ரேகை நம்மளுடைய பிராப்தம் கர்மா, அதான் விதி ரேகையா வருதுன்னு நம்ம சொல்றோம். இல்லை கையில உள்ள ரேகை எல்லாமே கர்மா விதியின்படி உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அந்த பிராப்தம் தான் அந்த விதி ரேகையா ஓடுது. மேடுகளா இருக்கு. மேடுகள் சுக்கிர மேடு ஒருவருக்கு உயர்வா இருந்தா ஆசை எல்லாத்துலேயும் ஆசை இருக்கும். குரு மேடு உயர்வா இருந்தா அதிகாரமுள்ள ஒரு பதவியில் இருப்பார்கள். சனி மேடு உயர்வா இருந்தா திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருப்பார்கள், சன்னியாசித்தனம். அதே மாதிரி சூரிய மேடு புகழை விரும்புவார்கள். புதன் மேடு வியாபாரி, எதுல இருந்தாலும் வியாபாரத்துல அதுல நஷ்டம், அதாவது லாபம், லாபத்தை மட்டும் எதிர்பார்ப்பாங்க. இப்ப செவ்வாய் மேடுனா சேவை, கோபம். சந்திர மேடு மனம், மனதை குறிக்கக்கூடியது, அதாவது பிரயாணத்தை குறிக்கக்கூடியது. சுக்கிரமேடு தான் உங்களுக்கு தெரியும். ஆசை எல்லாமே ஏ டு ஜெட் ஆசை. இப்போ நம்ம விதி ரேகையை பார்க்குறோம்னா விதி ரேகை கீழே கங்கணமேட்ல இருந்து இப்படி நேராக விதி ரேகை சனி மேட்டுக்கு வந்துருச்சு சார். அப்போ அவங்களுக்கு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை எல்லாம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. எப்போ வருவாங்க சார்? இந்த பாதி வயசுக்கு மேல, சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிப்படிப்படியான முன்னேற்றம் வாழ்க்கையில ஐம்பது வயசுக்கு மேல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பிக்கிறதுன்னு பார்க்கணும். அப்ப இருந்துதான் நல்ல டாப் கியர்ல வேலை செய்யும். நம்மளுடைய பிராப்தம், கர்மா, விதி ரேகையும் வேலை செய்யும். இந்த சூரிய ரேகை அது வரும் வயதில் தான் அதிகமாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் பணம் வந்துகிட்டே தான் இருக்கும். விதி ரேகை என்பது வேலை, தொழில், நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலால் வருமானம் வரும் என்பதை கண்டுபிடிப்பது, எந்த வயதில் வேலை கிடைக்கும் என்பதை கண்டுபிடிப்பது. இப்ப விதி ரேகை ஒன்று கங்கணமேட்டிலிருந்து ஆரம்பிக்கும், இன்னொன்று ஆயில், அது அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று தான் ஆரம்பிக்கும். நல்லா புரிஞ்சு. ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு கூட ஆரம்பிக்கலாம். விதி ரேகை விதி ரேகை எத்தனை இருக்கிறதோ அத்தனை வருமானம், தொழில் இதெல்லாம் குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம காணொலியை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் டீட்டெயிலாக புரியும். இப்போ உங்களுடைய ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்கும். இந்த ரேகை இல்லை அப்படின்னு நினச்சிங்க. இப்போ வாழ்க்கையில சுய முயற்சியினால் சுய முயற்சியினால் வாழ்க்கையில நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சா இப்ப ஒரு சில பேருக்கு என்ன பண்ணும் தெரியுமா? இந்த விதி ரேகை இந்த ஆயில் ரேகையை ஒட்டியே வரும் சார். இப்படி வரும், ஆயில் ரேகையை ஒட்டி அப்படி போகும். அப்ப ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை வந்தா உங்களுக்கு சுய முயற்சியினால் வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அரசு உத்தியோகம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை ஆயில் ரேகையோடு ஒட்டி கீழே இருந்து ஆரம்பிக்குது சார். அப்ப குடும்பத்திற்காக வேண்டி குடும்பத்தின், அதாவது இந்த ஆயில் ரேகையிலிருந்து பிரியுது பார்த்தீங்களா, அந்த வயசு வரைக்கும் குடும்பத்துக்காண்டி உழைப்பாங்க. சின்ன வயசுல இருந்து குடும்ப பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்கும். குடும்ப குடும்பத்திற்காண்டி உழைச்சி படிப்படியான வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிருவாங்க. இவங்க தான் மிகப்பெரிய தொழிலதிபராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையும் செய்வாங்க, தொழிலும் செய்வாங்க. இவங்களுக்கு பார்த்தா ரெண்டு மூணு விதி ரேகை இருக்கும். இங்க இருந்து ஒரு விதி ரேகை இருக்கும். இப்ப குருமேடு, குருமேட்டில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருக்கும். புத்தி ரேகையும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது வாழ்க்கையில் தொழிலதிபராக மிகச் சிறந்தவராக வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
இப்ப சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிக்கும் சார். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சாவே சேவை. சந்திரன்னா வெளி உலக வாழ்க்கை, பிரயாணம், சேவை சார்ந்த துறையில் இருப்பார். இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை வச்சுன்னா மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு நம்மளுடைய செயலை விரிவுபடுத்தி, அதாவது திருத்தக்கூடிய, மக்களை திருத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீதி, நேர்மை, நம்பிக்கை, நாணயம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று பொருளீட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணை அவரை உயர்த்தும். வாழ்க்கை துணை மூலமா வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று வெளிநாடு போய் சம்பாதிச்சிருவாரு, இல்லைன்னா வாழ்க்கை துணை உயர்த்தும். சேவை சார்ந்த துறையில் நல்ல பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப முக்காவாசி சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிக்கும் விதி ரேகை, இல்லைன்னா ஆயில் ரேகையை ஒட்டி ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஆயில் ரேகையிலிருந்து ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சில பேருக்கு பாதியிலிருந்து ஆரம்பிக்கும் சார். எந்த வயசுலேருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயசுலேருந்து உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி மேட்டுக்கு போகாம இந்த விதி ரேகையிலேருந்து ஒரு கிளை குருமேட்டுக்கு போகுது சார். எந்த வயசுல கிளை ஆரம்பிக்குதோ அந்த வயதிலிருந்து உங்களுக்கு ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, செல்வம், செல்வாக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரிதான் சூரிய ரேகைக்கு போ சூரிய மேட்டுக்கு போனாலும் உங்களுக்கு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோடு பெரும் செல்வம் கிடைக்கும். அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போச்சுனாலும் உங்களுக்கு வியாபாரம் மூலமாக நல்ல வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை இருக்கு பார்த்தீங்களா, சந்திரமேட்டில் ஆரம்பிச்சு நேராக குருமேட்டுக்கா கூட போகும். அந்த குருமேட்டுக்கா போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. அதாவது வாழ்க்கையில மிக பெரும் கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள், பிஸ்னஸ் மேக்னெட். இந்த மாதிரி வெளிநாடு, வெளியூர், ஏற்றுமதி, இறக்குமதி, பல வருமானங்கள் வந்து உலகத்தில் பிரசித்தி பெற்றவர்களுக்கு இந்த மாதிரி ரேகை குருமேட்டுக்கு போகும். விதி ரேகை குருமேட்டில் முடியும். நேராக போய் குருமேட்டில் முடிஞ்சிடும். கீழே இருந்து போனாலும் சரி, ஆயில் ரேகை ஒட்டி போனாலும் சரி, சந்திரமேட்டிலிருந்து போனாலும் சரி, குருமேட்டில் விதி ரேகை முடிந்தால் நல்ல ஒரு பிரபலமானவராக இருப்பார், ஒரு தலைமைக்கு தகுதியானவராக இருப்பார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். விதியை பார்த்து நம்மளுடைய ரெண்டு கையையும் பார்க்கணும். மேடுகள் தான் உங்களை ஆட்டி வைக்கின்றன. உங்களுடைய பிராப்தம், கர்மா, விதி ரேகை. இப்ப பிராப்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது பிராப்தம். கர்மா, நீங்க செய்த செயல் கர்மா. முன்னாடி செஞ்சது இப்ப செய்ய போறது, இப்ப செய்யறது, இப்ப செய்ய போறது, அடுத்து செய்ய போறது, இதை மூணையும் சேர்ந்ததான் கர்மா. விதி ரேகையா நீங்க என்ன என்னத்து காரணம் காரணம் இல்லாமல் ஒரு பிறப்பு இல்லை. அந்த காரணம் என்ன என்பதை விதி ரேகையை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க எதற்காண்டி இந்த உலகத்துல பிறந்திருக்கீங்க, என்ன காரணம், என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன செய்யறீங்க, என்ன செய்ய போறீங்கிறத முதற்கொண்டு ரெண்டு கையையும் பார்த்து அந்த மேடுகளை பார்த்து எல்லா ரேகையும் கர்மாவின் அடிப்படையில் உதயமாகிறது.
ஜாதகத்தை பொறுத்தவரை பிறந்த நேரத்தில், அதாவது அன்னை வயிற்றில் கருவறையிலிருந்து வெளியே வந்ததிலிருந்து இறப்பு வரை உங்களுடைய கிரகத்தின் கிரக கிரகச்சாரப்படி உங்களுடைய வாழ்க்கை வடிவமைக்கப்படுகிறது. இதுல பத்து பேர் ஒரே நேரத்தில் பிறந்தாலும் ஒரே ஜாதகம் தான் எழுத முடியும். பத்து பேரும் வேறு வேறு திசையில் செல்கிறார்கள். ஆனா கைரேகையை பொறுத்தவரை பத்து பேருக்கும் கைரேகை மாறுபடும். இதுதான் இதுல உள்ள ஒரு கைரேகையில உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல நல்ல ஒரு ஆழ்ந்த அனுபவம் இருந்தால் வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுங்கிறத ஈஸியா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம காணொலியை பாருங்க, ரொம்ப ஈஸியா தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உங்க கையை பார்த்தே நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம், என்ன செஞ்சோம், என்ன செய்யறோம், என்ன செய்ய போறோம் என்ற மூன்று காலங்களையும் உங்களால் உணர முடியும். இந்த விதி ரேகையை வைத்து சூரிய ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, கையில் காணப்படக்கூடிய கையினுடைய நீள அகலம், கையினுடைய நிறம், இதை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு என்ன கிடைக்கும், பிராப்தம், நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, கர்மா, அது விதி ரேகையாக உங்கள் கையிலே ஓடுகிறது, கையிலே வரையப்பட்டுள்ளது. சரிங்களா? மற்ற ரேகை எல்லாமே உங்களை ஆட்டுவிக்கக்கூடிய கிரகங்களின் நிலை. ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் கிரகம்தான், இங்கேயும் கிரகம்தான். ஜாதகத்துல கணிக்கும் போது தவறு ஏற்படலாம், நேரத்தை குறிக்கும் போது கூட தவறு ஏற்படலாம். ஆனா கைரேகையில தவறவே தவறாது. ஏன்னா அது உங்க கூடவே இருக்கு. உங்களுக்கு பிறந்ததிலிருந்து வளரும் வரை நீங்கள் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது, என்ன காரணத்துக்காண்டி பிறந்திருக்கிறீர்கள், என்ன செஞ்சிருக்கீங்க. இதுல என்ன சொல்ல போனா விதி ரேகையில இப்படி விதி ரேகை வருது சார் சனிமேட்டுக்கு. இதுல தடை வரும் பொழுது, இல்ல தீவு வரும் பொழுது, இல்ல விடுபட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வயதில் உங்களுக்கு துன்பம் வரும், கண்டம் வரும், விபத்து வரும். இப்ப விதி ரேகை இந்த வயசு வரைக்கும், அந்த புத்தி ரேகை வரைக்கும் போகுது சார். இப்ப இதோட புது விதி விதி ரேகை இப்படி போய் நின்று போச்சு. அப்ப அந்த வயதில் முப்பது வயசுல உங்களுக்கு விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. விபத்து நடத்து உங்களுக்கு வருமானமே நின்று போயிடும். இது கர்மாவின் உடைய உங்களுடைய செயல், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிராப்தம். விதி ரேகையில ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நல்லதையும் கண்டுபிடிக்கலாம், கெட்டதையும் கண்டுபிடிக்கலாம். அந்த கெட்டதை நடக்க போறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மாற்ற முடியும். ஜோதிடம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நடப்பது நடந்தே தீரும். அதுல நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு இடத்துல பள்ளம் இருக்கு, இந்த இடத்துல வந்து விடுபட்டு இருக்கு, கரெக்டா வந்து இப்போ ஒரு புத்தி ரேகை, இது இது வந்து இருதய ரேகை, இது வந்து புத்தி ரேகை, இதுக்கு இடையில விதி ரேகையில ஒரு கட்டிங் இருக்கு சார். அப்ப முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு பொருளாதார தடை வரப்போகுது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுது, ஒரு விபத்து நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நம்ம முன்னெச்சரிக்கையா இருந்து அதுல இருந்து காப்பாற்ற முடியும். எப்படி காப்பாற்ற முடியும்? ஒரு விபத்து நடக்குது, அதுல வந்து எச்சரிக்கையா இருந்தோம்னா விபத்து நடக்காம பார்த்துக்கலாம். பொருளாதார தடை வருது, அதுக்கு முன்னாடியே நம்ம சேமிச்சு வச்சுட்டு அந்த பொருளாதார தடையை சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு கையில. நம்ம ரெண்டு கையையும் பாருங்க, ஆனா பெண்ணா பாருங்க, வயசா பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஓரளவு தான், ஓரளவு பலம் ஒத்து தான் வரும். ரெண்டு கையையும் பார்த்து ஒரு சரி பண்ணிக்கலாம். அதாவது நம்ம கையில என்ன பிராப்தத்துக்காண்டி நம்ம பிறந்திருக்கோம், என்ன நமக்கு கிடைக்கும், என்ன கர்மா, என்ன செஞ்சிருக்கோம், விதி ரேகையை பார்த்து உங்களுடைய பலாபலனை நீங்கள் கண்டுபிடித்து கொண்டு அதிலிருந்து திருத்தி, கெட்டது நடந்ததுன்னா திருத்திடலாம், திருத்தி வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.